Hi friends, welcome to Rockfort Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி கருவாடை வச்சு நம்ம ஒரு இன்றைக்கி ஒரு சூப்பரான சம்பல் ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த சம்பல் செய்கிறதுக்கு நம்ம சிம்பிளான வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த நெத்திலி சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ சம்பலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோங்க. தக்காளி வந்து ஒரு நாலு பழம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் மூணு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் வந்தால் ரெண்டு எடுத்துக்கங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு நெத்திலி கருவாடும் கூட காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஏழு கா வரமிளகாவை தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு ஒரு மணி நேரமாக தண்ணியில் ஊற வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வரமிளகா பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாங்க. வரமிளகாவை ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ண முடியும். இது கூட நம்ம தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கருவாடு சம்பலுக்கு தேவையான மசால் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாங்க. சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கடாயில் நான் கருவாடு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கருவாடை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எண்ணெயில் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கழுவுன கருவாடு அந்த தண்ணி வந்து நம்ம மேலே தெறிக்காது. அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ இதை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு நம்ம இதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா நம்ம சம்பல் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ சம்பல் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் அதோட பச்சை வாசனை நமக்கு போகும். இது கூட நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு, சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு இருந்துச்சு. இப்போ இதை நம்ம கொதிக்க விட்டுடலாம். உப்பு எதுவும் நம்ம சேர்க்கலை, கருவாடுலேயே உப்பு இருக்குங்க. அப்படி உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் டேஸ்ட்டு பாருங்கள். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தாங்க சம்பல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பச்சை வாசனைலாம் போய் இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த கருவாடை இந்த சம்பலோட சேர்த்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா திக்காகி சூப்பரான சம்பல் ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா திக்காயிட்டு அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான நெத்திலி கருவாடு சம்பல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையான காரசாரமான சம்பல் தயாராகிடுச்சு. Thanks for வாட்சிங். Thank you.